இந்த தஅவா பணி என்கிற விஷயத்தில் இஸ்லாமிய அழைப்பு பிரச்சாரம் செய்தல் அல்லது இஸ்லாத்தை பற்றி போதிக்கிற விடயங்களில் அதிகமாக பெண்களுடைய செயல்பாடுகள் குறைவடைந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் யாரும் மார்க்க பிரச்சாரம் செய்வது கிடையாது. பெண்களில் யாரும் இஸ்லாத்தை தன் சகோதரிமாருக்கு சொல்வது கிடையாது. இன்றைக்கு இலங்கை ரீதியாக நம்ம பார்த்தோமாக இருந்தால் ஆண்கள் மதரசாக்களை போல பெண்களுடைய மதரசாக்களும் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் பல லட்சம் உலமாக்கள் ஆலிம்கள் வெளியாகிறார்கள் என்றால் அதே அளவு ஆலிமாக்கள் வெளியாகிறார்கள், பெண் உலமாக்கள் வெளியாகிறார்கள். ஆனால் வெளியாகி வந்ததும் கல்யாணம் முடிச்சு கணவன் கையில் கொடுத்தால் அந்த கணவனுக்கும் இபாதத் இல்லை, இந்த ஆலிமாவுக்கும் இபாதத் இல்லை. அவர்கள் அவருடைய போக்கிலே அதன் பிறகு கல்யாணம், புள்ள குட்டி, வளர்ப்பு என்று அப்படியே அடங்கி விடுகிறார்கள். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய சமுதாயத்துக்கு மத்தியில் நிறைய பேருடைய தவறான புரிதல். ஆண்கள் மட்டும்தான் மார்க்கத்தை சொல்ல வேண்டும், ஆண்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் பொறுப்பு கொடுத்திருக்கிறான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்கள் அனைவரையும் நாங்கள் சிறந்தவர்களாக தெரிவு செய்திருக்கிறோம். நல்லதை சொல்ல வேண்டும், கெட்டதை தடுக்க வேண்டும் என்றால் அது எல்லாரும் அதுக்குள் அடங்குவார்கள். எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. யார் எந்தெந்த தவறை எப்போது காணுகிறார்களோ அந்த தவறை அப்போது கண்டிக்க வேண்டிய அல்லது சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு ஆண்களுக்கு இருப்பதை போல இஸ்லாம் பெண்களுக்கும் பொறுப்பு கொடுத்திருக்கிறது. அதிகமான பெண்கள் விடயத்தில் பார்க்கிற பொழுது ஒரு சில கொள்கைவாதிகளுடைய தவறான ஒரு புரிதல் என்று கேட்டால், பெண்கள் பயான் பண்ணலாமா, பெண்கள் பயான் பண்ணலாமா, பெண்கள் வீடியோ போட்டு குர்ஆன் ஓதி கொடுக்கலாமா, பெண்கள் வீடியோவிலே மார்க்க பிரச்சாரம் செய்யலாமா என்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு பெண்மணி பாடசாலையின் அதிபராக அவ்வளோ பெற்றோர்கள் முன்னாடி, மீடியாக்கள் முன்னாடி பேசலாம். இதற்கு மட்டும் இஸ்லாத்தில் கேள்வி கணக்கு கிடையாதா? ஒரு ஆசிரியையாக ஒரு மேடையிலே ஏறி இஸ்லாம் ஹராமாக்கிய இசையை பாடுகிறாள், அதை ரசிக்கிறார்கள். அப்ப இதற்கு அல்லாஹ் மறுமையிலே கேட்க மாட்டானா? ஒரு பெண்ணாக இன்றைக்கு இணையங்களிலே சீரழிகிற முஸ்லிம் சகோதரிகளை பார்க்கிறோம், இதை பற்றி அல்லாஹ் கேட்க மாட்டானா? அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நாடர்களே, ஒரு கிராம சேவகராக ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டு விட்டால், கிராமத்தை டெவலப் பண்ணுகிற டிஓவாக நியமிக்கப்பட்டு விட்டால், எல்லா இடங்களிலும் ஒரு பெண்மணி முகத்தை காட்டி இருக்கிறாள், அந்த தகுந்த விளக்கத்தை கொடுக்கிறாள், யாரு கேள்வி கேட்டாலும் பதில் வழங்குகிறாள். இதற்கு யாரும் வாய் திறந்து கதைப்பது கிடையாது. ஏன்? சம்பளம் வருகிறது என்பதற்காக. அரசாங்க ஜொப் என்றால் அப்படித்தான் நினைக்கிறார்கள். இன்றைக்கு இலங்கையில் ஆரம்ப பகுதிகளில் அஷ்ரஃப் அவர்கள் இருக்கிற காலப்பகுதிகளில் இஸ்லாமிய பெண்கள் வைத்திய துறையில் நேசாக சேர்ந்தார்கள். நேசாக சேர்ந்த காலப்பகுதிகளில் அவங்க ஹிஜாப் அணிஞ்சு தான் நேசுக்கு போவாங்க. வைத்தியசாலையில் எப்படி வேலை செய்வான்னு கேட்டால், நம்ம எப்படி இன்றைக்கு ஹிஜாப் அணிஞ்சு போகிறோமோ, வீதிகளில் திரியிறோமோ, பயணங்கள் மேற்கொள்கிறோமோ, அதுபோல் ஹிஜாப் அணிஞ்சு போனார்கள். கொஞ்ச நாள் போன உடனேயே ஹிஜாபு போடக்கூடாது என்ற தடையை கொண்டு வந்தார்கள். அவர் அந்த தடையை அப்படியே ஏற்றுக்கொள்வது போல இருந்து திடீரென்று ஒரு நாள் முஸ்லிம் நேஸ்மார்கள் மிஸ்மார்கள் அனைவரும் ஒரே நாளில் வேலை நிறுத்தம் செய்தார்கள். அந்த வேலை நிறுத்தம் செய்ததற்கு பின்னாடி அரசாங்கம் சலுகை வழங்கியது, பெண்கள் நீங்கள் உங்கள் மார்க்கப்படி நீங்கள் வரலாம் என்று அனுமதி வழங்கியது. அப்ப இப்படியெல்லாம் போராடி ஒரு வைத்தியசாலையில் தலைமுடிகள் எல்லாம் திறந்து விட்டு இருந்த பெண்மணிகள் மத்தியில் ஒரு நிலைப்பாடு இப்படி கொண்டு வரப்பட்டது. இதை பற்றி யாரும் மார்க்க அறிஞர்கள் பேசுவது கிடையாது. இன்றைக்குள்ள காலப்பகுதியை பார்த்தீங்கன்னா வீட்டில், ஊரில், கிராம விளையாட்டு போட்டிகளில் அந்த பெண்ணுக்கு தலையில் இருக்கிற முக்காடு அவுந்து போவது கூட தெரியாது, அது எங்கால போகுதுன்னு தெரியாது. ஒரு சில சகோதரர்களுடைய ஆடைகளை பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு மேலே போட்டிருப்பார்கள், தேயிலை வடின்னு சொல்லுமே, பால் வடி, இந்த தேங்காய் பால் புழிஞ்சி வடியும் தேங்காய் பால் வடி, அதை மாதிரி நுழம்பு வலை மாதிரி நெட்டை போட்டு வந்துடுறாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது வீட்டில் ஒரு நுழம்போலையை வாங்கி உம்மா மக்கள் 4 பேர் ஏதோ கத்திரியால் வெட்டி நேராக எடுத்து தலையில் போட்ட மாதிரி இருக்குது. தலையில் உள்ள பேனெல்லாம் வெளியே கொட்டிடக்கூடாது என்று கவசம் போட்டது போல இருக்கிறது. அப்போ இஸ்லாம் மார்க்க பிரச்சாரம் செய்வதில் மட்டும்தான் பெண்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்றால், ஆஹா பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் பேசக்கூடாது, பெண்கள் வீடியோ போட்டு பயான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். இதுவே ஒரு விளையாட்டு போட்டி என்றால் பாடசாலை விளையாட்டு போட்டிகள் தாய்மார்களுக்கான கதிரை சுத்துற போட்டி வைப்பார்கள். இடுப்பை மடிச்சு ஆண்கள் சரத்தை கட்டுவது போல கட்டியாச்சு, ஒரே ஓட்டம். அது ஹிஜாப் அவுளுதா அவுள இல்லையா, ஆண்கள் பல ஆண்கள் பார்க்கிறார்களா இல்லையா, மறைக்க வேண்டிய பகுதிகள் வெளியில் விளங்குதா இல்லையா, ஒன்றும் தெரியாது. அந்த இடத்தில் மார்க்கத்தை பற்றி யோசிக்க மாட்டார்கள். ஆனால் இது இஸ்லாத்தில் கூடாதுன்னு சிந்திக்க மாட்டார்கள். அப்ப எங்க சிந்திக்கிறோம் என்று கேட்டால், எதை இஸ்லாம் செய்யுமாறு பெண்களுக்கு ஒரு பொறுப்பாக உரிமையாக வழங்கி இருக்கிறதோ அங்க போயிட்டு தான் நம்ம யோசிக்கிறது. ஆகா பெண்கள் பயம் பண்ணக்கூடாது, பெண்கள் வந்து வீடியோ சுப்ஹானல்லாஹ் வீடியோ போடக்கூடாது. ஆனா டீச்சர் என்ன செய்வா, ஒரு ஆசிரியை ஸ்கூல் மண்டபத்தில் ஏறி பாட்டு படிப்பா, அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டார்கள். அன்புக்குரிய அல்லாஹுடைய நாடியர் தாய்மார்கள்.